தேவை என்ற போதெல்லாம் விக்கெட், சிக்கல் என்ற போதெல்லாம் உடனடியாக அழைக்கப்படும் பெயர், உலகின் தலை சிறந்த பேட்டர்களையே நடுநடுங்க வைக்கும் ஒரே ஒருவர். இப்படி பல பெருமைகளை தனக்கு சொந்தமாக்கி வருபவர்தான் இந்தியாவின் வேக புயல் ஜஸ்பிரித் பும்ரா. குஜராத்தில் உள்ள அகமதாபாத்தில் பிறந்தார் ஜஸ்பிரித் பும்ரா. பும்ராவுக்கு ஐந்து வயதாக இருக்கும்போது அவரின் தந்தை இறந்து போக மிகவும் சிரமங்களுக்கு மத்தியில் பும்ராவை வளர்த்தார் அவரின் தாய் டால்ஜித் பும்ரா. அபார்ட்மெண்ட் பார்க்கிங் லாட்டில் தன் வயது பையன்களோடு கிரிக்கெட் விளையாடுவது, டிவியில் கிரிக்கெட் போட்டிகளை பார்ப்பதுதான் பும்ராவுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. பார்க்கிங் லாட் மிகவும் சிறிய இடம் என்பதால் ஓடி வந்து பந்து வீச அதிக தூரம் கிடைக்காது. அதனால் அருகில் இருந்து ஓடி வந்து வீசுவதுதான் பும்ராவின் வழக்கம். பத்தாவது வரை டென்னிஸ் பந்தில் தான் கிரிக்கெட் விளையாடினார். டென்னிஸ் பந்து கிரிக்கெட்டில் ஸ்லோ பால், பவுன்சர் பெரிதாக உதவாது. ரன்களை கட்டுப்படுத்தவும் விக்கெட் எடுக்கவும் யார்க்கர் தான் ஒரே வழி. இதனால் விளையாடும் போது யார்க்கர் வீசுவதுதான் பும்ராவின் குறிக்கோள். இது போக பும்ராவின் இளமை காலத்தில் பாகிஸ்தான் பவுலர்களை கிரிக்கெட்டின் ராஜாவாக வலம் வந்து கொண்டிருந்தனர். அவர்கள் யார்க்கரில் அதிக விக்கெட் எடுத்ததால் யார்க்கர் தான் விக்கெட் எடுக்கும் ஒரே வழி என நினைத்தார் பும்ரா. வீட்டின் சுவற்றில் பந்து வீசி யார்க்கரை பயிற்சி எடுத்தார். தனது சிறப்பான பந்து வீச்சால் பள்ளி அணியில் முக்கிய வீரராக இருந்தார். இது போக மாவட்ட அளவிலும் நன்றாக விளையாட கிரிக்கெட்டிலேயே தொடர வேண்டும் எனவும் விரும்பினார். எனக்கு கிரிக்கெட் விளையாட ஆசை, இதில் என்னை நம்பலாம் என தன் அம்மாவிடம் சொன்னார். குஜராத்திற்கோ இந்தியாவிற்கோ விளையாட வேண்டும் என்ற ஆசையெல்லாம் அவருக்கு இல்லை. கிரிக்கெட் விளையாட வேண்டும் என்ற ஆசை மட்டுமே இருந்தது. படிப்பை மட்டும் ஒருபோதும் கைவிடக் கூடாது என கட்டளையிட்டார் பும்ராவின் அம்மா. படிப்பை தொடர்ந்து கொண்டே இன்னும் தீவிரமாக கிரிக்கெட்டில் கவனம் செலுத்த தொடங்கினார் பும்ரா. ஒரு பழைய ஷூ, இரண்டு ஜெர்சி மற்றும் சைக்கிள் தான் பும்ராவிடம் இருந்தது. அதை வைத்துக் கொண்டு தான் அனைத்து இடத்திற்கும் சென்று கிரிக்கெட் விளையாடினார். புரொஃபஷனல் கோச்சிங்கில் சேராதது பும்ராவுக்கு ஒரு விதத்தில் உதவியது. ஏனெனில் அந்த சமயத்தில் வித்தியாசமான Bowling ஆக்ஷனை பயிற்சியாளர்கள் அனுமதிப்பது இல்லை. எங்கள் காலத்தில் இதுபோல வித்தியாசமாக ஆக்ஷன் உள்ள பவுலரை மைதானத்துக்கு உள்ளேயே பயிற்சியாளர் விட்டிருக்க மாட்டார் என பிற்காலத்தில் பும்ராவின் ஆக்ஷன் குறித்து பேசியிருக்கிறார் கபில் தேவ். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு பும்ரா விளையாடுவதை பார்த்தார் அகமதாபாத் கிரிக்கெட் அசோசியேஷனின் செயலாளர் அனில் பட்டேல். அங்குள்ள பவுலர்களில் யாரும் பும்ராவை போல வேகமாக வீசவில்லை. பும்ராவை அனில் பட்டேல் விளையாட அழைக்க அடுத்த நாளே குஜராத் அண்டர் நைன்டீன் கேம்பில் இணைந்தார். குஜராத் அணிக்காக அண்டர் நைன்டீன் போட்டிகளில் சில ஆண்டு விளையாடியதும் குஜராத் சீனியர் அணிக்காக டி டுவெண்டி போட்டிகளில் தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மும்பையுடன் நடந்த ஒரு போட்டியில் யார்க்கர் மேல் யார்க்கர் வீசுவதை பார்த்தார் மும்பை இந்தியன்ஸ் அணியின் பயிற்சியாளராக இருந்த ஜான் ரைட். பும்ரா வீசிய ஒரு பந்து பேட்ஸ்மேனின் காலுக்கு அருகே பிச்சாகி கீப்பராக நின்று கொண்டிருந்த பார்த்திவ் பட்டேலை தாண்டி சென்றது. வேகத்துடன் துல்லியமாகவும் பந்து வீசுவதை பார்த்த ஜான் ரைட் மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு பும்ராவை உடனே ஒப்பந்தம் செய்யும் முயற்சியில் இறங்கினார். இவரின் ஆக்ஷனை பார்த்த பல பேர் ரஞ்சி கோப்பைக்கு கூட இவர் சரிபட்டு வர மாட்டார், நீண்ட நாட்கள் இவரால் கிரிக்கெட் விளையாட முடியாது என சொன்னார்கள். ஆனால் அதையெல்லாம் கடந்து I P எல்லில் மிக முக்கிய அணியான மும்பை இந்தியன்ஸ் அணியுடன் ஒப்பந்தமானார் பும்ரா.
மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடிய தொடக்க காலம் பும்ராவின் வாழ்க்கையில் மிக முக்கிய காலகட்டம். மும்பை அணிக்காக சச்சின், பாண்டிங் என அனைவருக்கும் நெட்ஸில் பந்து வீசினார். பும்ராவின் பந்துகளில் பயிற்சி செய்த சச்சின் இவரின் பந்தை நெட்ஸில் விளையாடுவது சற்று சிரமமாக இருக்கிறது என பயிற்சியாளரிடம் சொன்னார். அங்கு மலிங்கா, ஷேன் பாண்ட் நிழலில் தன்னுடைய பவுலிங்கை வளர்த்து எடுத்தார் பும்ரா. மலிங்காவிடம் அவுட் ஸ்விங் மற்றும் பந்து வீசும் போது நிதானமாக எப்படி இருப்பது போன்ற விஷயங்களை கற்றுக்கொண்டார். அதே போல ஷேன் பாண்டிடமிருந்து போட்டிக்கு செல்வதற்கு முன்னரே ஒவ்வொரு பேட்ஸ்மேன்களுக்கும் எப்படி தனித்தனியே திட்டங்களை வகுப்பது என கற்றுக்கொண்டார். இவரின் தனித்துவமான Bowling ஆக்ஷனும் வேகமும் துல்லியமான யார்க்கரும் பேட்ஸ்மேன்களை திணறடித்தது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஷமிக்கு காயம் ஏற்பட அவருக்கு பதிலாக ஆஸ்திரேலியா சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அணியில் சேர்ந்தார் பும்ரா. ஆஸ்திரேலியா ஐந்து போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரில் நான்கில் வெற்றி பெற்றிருந்தது. கடைசி போட்டியில் பும்ராவிற்கு விளையாட வாய்ப்பு கிடைத்தது. அதில் பத்து ஓவர்கள் வீசி வெறும் நாற்பது ரன்கள் விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி இருந்தார். இந்த போட்டியில் இந்தியா வென்றது. அடுத்து ஆஸ்திரேலியாவுடன் நடந்த டி டுவெண்டி தொடரில் அதிக விக்கெட் எடுத்த வீரர் பும்ரா தான். அந்த வருடத்தில் மட்டும் டி டுவெண்டி போட்டிகளில் இருபத்தி எட்டு விக்கெட் எடுத்து ஒரு வருடத்தில் அதிக டி டுவெண்டி விக்கெட் எடுத்த வீரர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரரானார். தொடர்ந்து ஒயிட் பால் கிரிக்கெட்டில் நன்றாக விளையாடி வந்தவருக்கு இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவுடனான டெஸ்ட் தொடரில் விளையாடும் வாய்ப்பு கிடைத்தது. இதுவரை தென்னாப்பிரிக்காவுக்கு சென்று பும்ரா விளையாடியதோ பயிற்சி மேற்கொண்டதோ கிடையாது. முதல் இன்னிங்ஸில் அனைத்து பந்துகளையும் ஃபுல் லென்த்தாக வீச எளிதாக ஆடினர் தென்னாப்பிரிக்க பேட்ஸ்மேன்கள். முதல் இன்னிங்ஸில் ஒரு விக்கெட் மட்டுமே பும்ராவுக்கு கிடைத்தது. தான் ஏதோ தவறு செய்வதாக உணர்ந்த பும்ரா சவுத் ஆப்பிரிக்க பந்து வீச்சாளர்கள் ஸ்டைன் மற்றும் மார்னே மார்க்கலின் பந்தை நன்றாக கவனித்தார். அடுத்த இன்னிங்ஸில் பந்தை நன்றாக பிச்சில் அடித்து வீச மூன்று விக்கெட் கிடைத்தது. அந்த தொடர் முடியும் போது ஃபைவ் விக்கெட் ஹாலையும் எடுத்திருந்தார். அடுத்து ஓராண்டுக்குள் தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, வெஸ்ட் இண்டீஸ் என அனைத்து நாட்டிலும் ஃபைவ் விக்கெட் ஹால் எடுத்த முதல் ஆசிய வீரர் என்ற சாதனையையும் படைத்திருந்தார் பும்ரா. வெறும் யார்க்கர் மற்றும் ஸ்லோவர் பால்ஸை மட்டும் வைத்து சிறப்பாக செயல்பட முடியாது என்று நினைத்தார் பும்ரா. யார்க்கர் பால் வேலை எடுபடாத போது ஸ்லோவர் பால் தான் வரும் என கணித்து விடுவார்கள் என உணர்ந்தார். Off cutter, leg cutter, cross seam, back of length, quicker delivery என பல வேரியேஷன்களை நெட்ஸில் பயிற்சி செய்து கற்றுக்கொண்டார். எவ்வளவு கடினமாக பயிற்சி செய்கிறோமோ போட்டியில் அந்த அளவுக்கு பலன் கிடைக்கும் என்பதுதான் பும்ராவின் தாரக மந்திரம். புதிய வேரியேஷன் ஏதாவது முயற்சி செய்தால் போட்டியில் தன்னால் கண்டிப்பாக நன்றாக வீச முடியும் என்று நம்பிக்கை வரும் வரை நெட்ஸில் தொடர்ந்து பயிற்சி செய்வார் பும்ரா. இரண்டாயிரத்து பத்தொன்பது உலகக்கோப்பையில் இந்தியாவுக்காக அதிக விக்கெட் எடுத்த வீரர் பும்ரா தான். இதைத் தொடர்ந்து இந்தியாவின் தவிர்க்க முடியாத பவுலரானார் பும்ரா. இந்திய அணியை தேர்வு செய்யும் போது கோலி, ரோஹித்துக்கு அடுத்து இவர் பெயர்தான் இடம்பெற்றது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு இங்கிலாந்துக்கு விளையாட சென்றது இந்தியா. முதல் ஒரு நாள் போட்டியில் இங்கிலாந்து அணி முதலில் பேட்டிங் பிடித்தது. முதல் ஓவரை வீசிய ஷமி ஆறு ரன்கள் கொடுத்தார். அடுத்த ஓவர் வீச வந்த பும்ரா பேட்ஸ்மேன்களுக்கு இரண்டு வாய்ப்புகள் மட்டுமே கொடுத்தார். ஒன்று, நான் ஸ்ட்ரைக்கர் எண்டுக்கு செல்வது. இரண்டாவது, விக்கெட்டை இழப்பது. பெரும்பாலான பேட்ஸ்மேன்கள் இரண்டாவது ஆப்ஷனையே தேர்வு செய்தனர். பத்தொன்பது ரன்கள் கொடுத்து ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தினார் பும்ரா. இங்கிலாந்து நூற்று பத்து ரன்களுக்கு ஆல் அவுட்டாக எளிதாக வென்றது இந்தியா. பும்ராவின் ரன் அப் மிக குறைந்த தூரம் என்பதால் உடலுக்கு அதிக அழுத்தம் கொடுக்க காயம் ஏற்பட்டது. இதனால் காயம் காரணமாக விளையாடாமல் இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உலகக்கோப்பைக்கு சில மாதத்துக்கு முன்பு இந்திய அணிக்கு திரும்பினார் பும்ரா. இந்த உலகக்கோப்பையில் ஒருபுறம் பவர் பிளே மற்றும் டெத் ஓவர்களில் ரன்கள் கொடுக்காமல் கட்டுப்படுத்துவது, மறுபுறம் தேவையான நேரங்களில் விக்கெட்டை எடுப்பது என அசத்துகிறார். ஆறு போட்டிகளில் வெறும் பதினைந்து ஆவரேஜுடன் பதினான்கு விக்கெட் எடுத்து பேட்ஸ்மேன்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்கிறார். அதன் தொடர்ச்சியே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உலகக்கோப்பையிலும் நடைபெற்று வருகிறது. டி டுவெண்டி உலகக்கோப்பையில் முதல் இரண்டு போட்டிகளிலேயே ஐந்து விக்கெட்டுகளை சாய்த்து அசத்தியிருக்கிறார். அதுவும் நூற்று இருபது ரன்கள் என்ற குறைந்த இலக்கை பும்ரா எனும் மாயக்காரரை வைத்துதான் ரோஹித் சர்மா வெற்றி கண்டிருக்கிறார். இதை அனைத்தையும் வைத்து பார்க்கையில் இந்திய அணிக்கு எப்படி விராட் கோலி என்ற பெயர் பேட்டிங்கிற்கு புது நம்பிக்கை கொடுத்ததோ, இன்று பும்ரா என்ற பெயர் பவுலிங்கிற்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறது.